வேதியியல் என்றாலே ஆங்கிலத்தில் கெமிஸ்ட்ரி. அந்த 11th, 10வது முடிந்து 11th அப்பொழுது இருந்தது. அது நான் படிக்கும் பொழுது ஸ்பெஷலாக அதைத்தான் படித்தேன், கெமிஸ்ட்ரி. அப்போது மேத்ஸ் இருந்தது, பயாலஜி இருந்தது, சுவாலஜி இருந்தது. அதில் நான் தேர்ந்தெடுத்தது இந்த கெமிஸ்ட்ரி தான், 11th. அதன் பிறகு பியூசி. அப்பொழுதும் நான் அது பாடத்தில் டிஸ்டிங்ஷன் வாங்கினேன். அதனால் எனக்கு எளிதாக பிஎஸ்சி முதல் இளநிலை பட்டப்படிப்பு எனக்கு கிடைத்தது. எம்எஸ்சியும் படித்தேன். இதை நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், வேதியியல் கெமிஸ்ட்ரி. சிலர் அந்த வேதியியலை வேதத்திலிருந்து வந்தது வேதியியல் என்றெல்லாம் பேசி வருகிறார்கள். தெரியாதவர்கள், அறியாதவர்கள். அவர்களை விட்டு விடுவோம், அதை பற்றி விடும். அதை பற்றி இன்று விக்கிபீடியாவில் படித்தேன். நமக்கு படித்த சப்ஜெக்ட் தானே, எல்லாமே தெரியுமே, இருந்தாலும் அதிகமாக தெரிந்து கொள்ளலாம் என்று நான் அதை வாசித்து தெரிந்து கொண்டேன். பிசிஇ, பிஃபோர் கிறிஸ்டியன் எரா, அதாவது 4000. அந்த 4000 பிசியிலிருந்து 3000 பிசிஇ அந்த காலத்தில் அது எந்த இடம் என்றால் ஈஜிப்ட், எகிப்தியர்கள். அவர்கள் இந்த வேதியியலை பற்றி நன்கு தெரிந்து வைத்திருந்தார்கள். அந்த உலோகம் அலோகம் அவற்றை பிரித்து வைக்கும் தொழில்நுட்பம் அவர்களுக்கு தெரிந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் ஆதாரத்துடன் அவர்கள் சொல்கிறார்கள். பிசிஇ 4000 அது சுமேரிய நாகரிகம். அதுபோல சிந்து சமவெளி நாகரிகம் 3000 பிசிஇ, அது 2500 3500 பிசிஇ, வேத காலத்திற்கு முன்பு. அது சிந்து வெளி நாகரிகம். அங்கே தங்கம் கிடைத்திருக்கிறது.
எங்கிருந்து அந்த தங்கம் வந்தது என்றால் இந்த யூரோப்பாவில் அல்ல, வணிகத்திற்காக வந்தவர்கள்தான் இந்த எகிப்தியர்கள். பிரமிடு கட்டிய காலம் 2500 பிசிஇ. இன்றைய காலகட்டத்திலிருந்து 4500 வருடங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு இந்த உலோகத்தை பற்றி, அலோகத்தை பற்றி, அதை உருக்குவது, அதிலிருந்து பொருள்களை தயாரிப்பது என்பதெல்லாம் இந்த பிரான்ஸ் ஏஜ், வெண்கல காலம்தான். அதுதான் 4000 பிசிஇ. அதை படித்து தெரிந்து வியப்பாக இருந்தது. இன்றெல்லாம் இவர்கள் கடவுள் பற்றி, வேதங்கள் பற்றி எல்லாவற்றையும் அவர்கள் பேசுகிறார்கள். அவர்களுக்கு அந்த விஞ்ஞானம் அவர்களுக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அவர்கள் வேதத்தையும் அந்த வழிமுறைகளும் யக்ஞங்களும் பலியிடுதல் பற்றியும் தான் அவர்கள் தெரிந்து வைத்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அவர்கள் அந்த வேதியியல் என்றாலே வேதத்திலிருந்து வந்தது என்று அவர்கள் சொல்கிறார்கள். எவ்வளவு ஒரு மூடத்தனமான சிந்தனை அவர்களுக்கு. அதுபோலத்தான் நமக்கு விஞ்ஞானம் இந்த 17, 18ஆம் நூற்றாண்டிற்கு பிறகுதான் பல விஞ்ஞானிகள் வந்தார்கள். கிரேக்கமும் அதில் பங்கெடுத்துள்ளார்கள். அவர்கள் பெயரெல்லாம் இருக்கிறது, அது நமக்கு முக்கியமல்ல. எனவே இந்த விஞ்ஞான வளர்ச்சி வேதியியல் என்பது 4000 பிசிஇ என்று தொடங்கி இன்றைய வரை வருகிறது. அதனால்தான் நான் இந்த கெமிஸ்ட்ரி மேல் இன்று நாம் பார்க்கக்கூடிய, உலகத்தில் பார்க்கக்கூடிய எந்த பொருளை எடுத்தாலும் அதில் விஞ்ஞான சாதனங்கள் இருக்கும். விஞ்ஞான சாதனங்கள் இருக்கும். இந்த எலக்ட்ரான் எங்கிருந்து வந்தது? Physical Chemistry எங்கிருந்து வந்தது? இதெல்லாம் இந்த கெமிஸ்ட்ரியின் மூலக்கூறு தான். நாம் பார்க்கக்கூடிய பொருள்கள், உப்பு எடுத்துக்கொள்வோம், அது ஒரு மூலக்கூறு. அதில் சோடியம் குளோரைடு என்பார்கள். சோடியமும் குளோரைடு ரெண்டும் சேர்ந்தது தான். அதுபோல நாம் பார்க்கக்கூடிய அனைத்து உப்புமே அது வேதியியல் கலவைதான், மூலக்கூறுகள் தான், தனிமமும் இருக்கிறது. எனவே பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெற்றோர்கள் இதை அவர்களுக்கு வேதியியலை சொல்லிக் கொடுங்கள். இன்று நாம் பல வெண்கல சிலைகளை செய்து வருகிறார்கள். கும்பகோணத்தில் செய்கிறார்கள், தாராசுரத்தில் செய்கிறார்கள். அந்த தொழில்நுட்பம் நமக்கு இந்த அளவுக்கும் அது வந்திருக்குது. அதுபோல சுவாமி மலையிலும் அவர்கள் செய்கிறார்கள் வெண்கலத்தை வைத்துக்கொண்டு. கற்சிலையில் செய்வது ஒரு புறம், அது 1000 வருடங்களுக்கு முன்பு. ஆனால் இன்றளவும், அதாவது அந்த எகிப்து காலத்திலிருந்து இன்றளவும் அந்த தொழில்நுட்பம் நம்மிடையே இருக்கிறது என்பதை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. நான் தற்பொழுது இருக்கக்கூடிய இடம் திருவிக்கா நகர்.